அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இப்பொழுது அவுரி செடியை பற்றி பேசப்போகிறேன். இதாங்க அவுரி செடி. அவுரி செடியை பார்த்துருக்கீங்களா? இது அவுரி செடி. நீலி என்றும் சொல்வார்கள், ஆங்கிலத்தில் இண்டிகோ என்று சொல்வார்கள். முடியின் வெண்மை நிறத்தை கருமையாக்க வல்லமை பெற்ற இந்த அவுரி செடி இதுதாங்க. இதுதான் அவுரி செடி. இது வந்து என் கையில் இருக்கிறது வந்து கொளிஞ்சி. இது வந்து கத்திரிப்பு கலரில் பூக்கும். ரெண்டும் ஒரு போல் தான் இருக்கும், ஒரே மாதிரியாக இருக்கும் கொளிஞ்சியும் அவுரி இலையும். ஆனால் அது இலை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது பூ வந்து கத்திரிப்பு கலரில் இருக்கும், அது ரோஸ் கலரில் இருக்கும். இதை பாருங்கள், ரோஸ் கலரில் இருக்குது. இது அவுரி செடி பூ இந்த கலரில் இருக்கும். இது தலைக்கு வந்து பயன்படுத்துவது வந்து மருதணி இலையை நம்ம அரைச்சி தலைக்கு நல்லா மைய அரைச்சி தலைக்கு அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் கழித்து குளித்த பின்பு அந்த முடி நிறம் சிகப்பாக இருக்கும். அடுத்த நாள் காலையில் இந்த இலையை அரைச்சி ஒரு மணி நேரம் கழித்து நல்லா மையாக அரைச்சி தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கழித்து இதை வந்து நம்ம தலைமுடியை வாஷ் பண்ணால் நிறம் கருமையாக இருக்கும். கொஞ்ச நாள் வரைக்கும் நல்லா கருமையாக இருக்கும். டையை பயன்படுத்துறதுனால பலவித தொந்தரவுகள் இருக்கும், கண்களுக்கு பாதிப்புகள் வரும். ஆனால் இது இயற்கையான தாவரம் பயன்படுத்துறதுனால எந்த பாதிப்புகளும் இருக்காது. ஆனால் இந்த செடியின் இலை வந்து சிறு குழந்தைகளுக்கு கரப்பான் சொறி சிரங்குகள் இருக்கும் அல்லவா, இந்த இலையை அரைச்சி நல்லா மைய அரைச்சி காலில் சிறு பிள்ளை நீரில் இதை அரைச்சி காலில் பூசி வந்தால் நல்ல குணம் தரும் இந்த அவுரி செடி. மருத்துவம் கொண்ட குணம் கொண்ட தாவரம் தான் இந்த அவுரி செடி. நீலியம் என்று சொல்வார்கள். இதுதான் இந்த மருத்துவ குணம் கொண்ட அவுரி இலை. நன்றாக பார்த்துக்கொள்ளுங்கள். அவுரி இலை எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே.